Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி கம்பெனி தான். மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்புனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைப்பாக்கம், அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் டுவெல் ஹவர் ஷிஃப்ட் மட்டும் தான் இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெல் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ஒரு மூணு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, first one C N C machine operator, second பார்த்தீங்கன்னா V M C machine operator, third one H M C machine operator. இந்த மூணு டிபார்ட்மெண்ட் கீழே தான் இப்போதைக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ரோலில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டாக ஒரு ஐம்பது ப்ளஸ் வேக்கன்சி இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. வேறு இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன வகையான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்னால் ஆடாகும் பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக எந்த லொக்கேஷன் இன்டர்வியூ வரணும், எப்போ வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும்னா டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவை கிடையாது. வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.